மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை என்று தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி என கிரகநிலைகளின் பயிற்சியால் தேதி மட்டும்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. வாழ்வில் எந்தவிதமான மாற்றமுமே இல்லை என்று நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் பல்வேறு வகையான பெயர்ச்சிகளை சந்தித்தாலும் கூட தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு சந்திர யோகம், குரு சூரிய யோகம் மற்றும் குரு மற்றும் கிரகநிலைகள் அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பது, அது மட்டுமல்லாது சனி ராகுவுடன் இணைந்திருப்பது, யோகஸ்தானம் ஆகிய ஆறில் மங்களக்காரகனும் மோட்சக்காரகனும் இணைந்திருப்பது மற்றும் ஆட்சி பலம் பெற்று சனி சுக்கிரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிப்பது என பல அற்புதமான மாற்றங்களை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக சில நேரங்களில் சில வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும் அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. உதாரணமாக ஒரு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒரு பள்ளியில் படிக்கிறார்கள். ஒரே மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று ஒரு கல்லூரியில் இணைகிறார்கள். அவர்கள் இருவரும் ஒரே பாடப்பிரிவினை தேர்வு செய்து ஏறத்தாழ சமமாக படித்து வருகிறார்கள். கல்லூரி படிப்பை முடிக்கும் போது ஏறத்தாழ சம மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறக்கூடிய அந்த நபர்கள் இருவருமே ஒரு மிகப்பெரிய நிறுவனம் ஒன்றில் வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் போது இருவரும் விண்ணப்பிக்கிறார்கள். இருவரும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அங்கு சென்ற இருவரில் ஒருவர் தேர்வாகிறார், மற்றொருவர் அந்த வேலையிலிருந்து நிராகரிக்கப்படுகிறாருங்க. அதற்கு காரணம் என்றால் சமமான கல்வி தகுதி இருந்தாலும் கூட ஒருவர் விரைவாக பேசுகிறார், மற்றொருவர் நிதானமாக நிறுத்தி பொறுமையாக பேசுகிறார். இதன் காரணமாக ஒருவருக்கு வேலை மறுக்கப்பட்டது. வேலை மறுக்கப்பட்டவர் அவரிடம் இந்த விதமான சிரமமும் ஏற்பட்டுவிட்டது என்று எண்ணி வருத்தப்படாமல் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை எண்ணி தன்னுடைய திறமையை மேலும் வலுவாக மாற்றிக்கொள்வதற்காக முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துவதற்காக பயிற்சி நிறுவனம் ஒன்றில் இணைந்து முழு நேரமாக பயிற்சி பெற்று வருகிறார். அதே சமயம் சில நாட்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு நிரந்தர அரசு வேலை வாய்ப்பிற்கான போட்டித் தேர்வானது அறிவிக்கப்படுகிறது. அப்படி அறிவிக்கும் போது இருவரும் விண்ணப்பிக்கின்றனர், இருவரும் அந்த தேர்வை எதிர்கொள்கின்றனர். தேர்வு முடிவு வரும்போது மிகப்பெரிய நிறுவனத்தில் நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று நிரந்தர அரசு வேலையில் இணைகிறாருங்க. இது போன்றுதான் தங்களுடைய வாழ்வில் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது என்று எண்ணி ஆதங்கப்பட்டாலும் கூட அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை நோக்கி பயணம் செய்யும் போது அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய அந்த நபர் தேர்வில் தோல்வி அடைந்தது அந்த நிறுவனத்தின் பணிச்சுமை உள்ளிட்ட பல காரணங்கள் இருந்தாலும் கூட அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்த முடியாத சூழல்தான் அவருடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு இலக்கை அடைந்துவிட்டால் அதை விட அடுத்த இலக்கு என்ன என்பதை நிர்ணயம் செய்து அதற்கென நேரம் ஒதுக்கி முயற்சி செய்தால் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் நவ கிரகங்களில் ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மீனராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறாருங்க. அவர் நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சூரியனும் இந்த வேளையில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலம் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணைந்த சூரியனால் ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக கட்டுக்குள் வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல திறமையும் ஆற்றலும் இந்த தருணத்தில் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் சந்திர யோகம், குரு சந்திர யோகம் விரைவாக சுகஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய குருவுடன் சந்திரன் இணைவதால் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு 5இல் ஆட்சி பலமும் 6, 7 என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறார். சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களது விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே மிக சிறப்பாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். சனி ராகுவின் இணைவு அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் பணிச்சுமை அதிகரித்தாலும் மீனராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொன்னான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் யோகஸ்தானமாகிய ஆறில் மோட்சக்காரகனும் மங்களக்காரகனும் இணைந்திருக்கின்றனர். செவ்வாய் மற்றும் கேது ஆகிய இரு கிரகநிலைகளும் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிப்பது அமோகமான யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் தெளிவான மனநிலையோடும் நேர்மறையான கண்ணோட்டத்தோடும் அனைத்து வகையான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை மங்களகாரகனும் கேதும் உருவாக்குகின்றனர். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய வீடு, வீட்டுமனை, வாகனம், விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் போன்ற அனைத்தும் நிறைவாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான தடையும் இன்றி எளிதில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை மாற்றி உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தேதி மட்டும் மாறாமல் உங்களுடைய வாழ்விலும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான மாற்றத்தை இந்த தருணம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். எனவே சுகத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய புதனின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நிறைவான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்வில் மாற்றம் இல்லை என்று நினைத்த மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகமும் சந்தர்ப்பமும் நிச்சயம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும்.